பிரமிடு ஆன்மீக இயக்கங்கள் சார்பாகவும் Global Buddhas School of Meditation சார்பாகவும் என் அன்பான வணக்கத்தை உங்கள் அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன். பிதாமகா பிரம்மரிஷி பத்ரிஜிக்கு என்னுடைய வணக்கங்கள். இன்னைக்கு வந்து நம்ம ப பேச போற டாபிக் என்ன அப்படின்னா, ஆனந்தத்தின் பாதை. இதுக்கு முன்னாடி நம்ம வந்து இந்த லக்ஷ்மி தேவியும் சரஸ்வதி தேவியும் இந்த மாதாக்கள்லாம் நமக்கு நிறைய விஷயங்களை சொல்லிக்கிட்டே இருக்காங்க. நான் என்ன பண்ண போறேன்னா, இதுல ரிப்பீட்டடா அவங்க சொன்ன விஷயங்களை வந்து அஹ் நம்ம கொஞ்சம் பகிர்ந்துகிட்டு நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறேன். இங்க வந்து ரிப்பீட்டடா மாதா சொல்றது என்ன அப்படின்னு சொன்னா வந்து ஆதி மகிழ்ச்சி. ஆதி மகிழ்ச்சியை பத்தி ரிப்பீட்டடா ஃபுல்லா அவங்க சொல்லிக்கிட்டே வராங்க. சோ ஆதி மகிழ்ச்சினா என்ன அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். ஆதி மகிழ்ச்சி அப்படிங்கிறது வந்து ஒரு அன்கண்டிஷனல் ஜாய், எந்த ஒரு வரையறை காரணம் எதுவுமே இல்லாத ஒரு சந்தோஷம்தான் வந்து ஆதி மகிழ்ச்சி அப்படிங்கிறது. அது நமக்குள்ள இருக்கு, நம்ம ஹையர் செல்ஃப்லயும் இருக்கு. ஆனா நம்ம துக்கம் துயரம் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம வர வர என்ன பண்றோம், அதை மறந்துடுறோம். அதனால ஆதி மகிழ்ச்சி அப்படிங்கிறது நமக்கு ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட் அப்படின்னு. ஆதி மகிழ்ச்சி அப்படிங்கிறது இருக்கும் பொழுது என்னன்னா, நம்ம ஆன்மா வந்து விரிவடைஞ்சுக்கிட்டே போகும். இப்ப சாதாரண மகிழ்ச்சிக்கும் ஆதி மகிழ்ச்சிக்கும் என்ன டிஃபரன்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா, சாதாரண மகிழ்ச்சிங்கிறது வந்து கொஞ்சம் டெம்பரவரி தான். நம்ம உடலுக்கும் மனதுக்கும் சந்தோஷத்தை கொடுக்கறது தான் வந்து சாதாரண மகிழ்ச்சி அப்படிங்கிறது. ஆனா ஆதி மகிழ்ச்சிங்கிறது நம்ம ஆன்மாவை வந்து விரிவடைய செய்யும். ஆன்ம சிந்தனை வந்து நிறைய நம்ம செய்ய முடியும். அதுதான் வந்து அஹ் ஆதி மகிழ்ச்சிங்கிறது. ஆறு ஆதி மகிழ்ச்சி அப்படிங்கிறது யாருக்கு கிடைக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம மனம் அப்படிங்கிறது சிந்தனை அப்படிங்கிறது இல்லாத போது ஆன்ம உணர்வு நிறைஞ்சு இருக்கும் பொழுது மட்டும்தான் அவங்களுக்கு மட்டும்தான் அந்த ஆதி மகிழ்ச்சி, எதுவுமே இல்லாம சந்தோஷமா வாழ்றது அப்படிங்கிறது அவங்களுக்கு மட்டும்தான் கிடைக்கும். ஆன்ம உணர்வுன்னா என்ன, நம்ம எப்படி அதை டெவலப் பண்ணிக்கிறது அப்படிங்கிறத கூட நம்ம பார்க்கலாம். ஆன்ம உணர்வு அப்படிங்கிறது வந்து மகிழ்ச்சி, அன்பு, இரக்கம், நன்றி, நன்றி உணர்வு, ஒரு நன்றி உணர்வு, சுதந்திரம், இண்டிபெண்டன்ஸ், அமைதி, அஹ் மன்னிக்கும் தன்மை, இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போலாம். இதெல்லாம் தான் ஆன்ம உணர்வுங்கிறது. இந்த ஆன்ம உணர்வுங்கிறது நம்ம கிட்ட நிறைய ஊற்றெடுக்கும் பொழுதுதான் இந்த மகிழ்ச்சிங்கிறதும் நமக்கு வரும். சோ வந்து இது வந்து நம்ம எப்படி டெவலப் பண்ணிக்கிறதுன்னா, இந்த மாதிரி நம்ம ஞானத்தை பகிர்வதன் மூலமா, நிறைய நம்மளுக்குள்ள நம்ம சிந்திப்பதன் மூலமா, மெடிடேஷன் செய்யறது மூலமா ஆன்ம மக உணர்வு அப்படிங்கிறது வந்து நம்ம வந்து இது பண்ணிக்கலாம், அதை வந்து நம்ம டெவலப் பண்ணிக்கலாம். அப்பதான் நமக்கு ஆன்ம உணர்வு அப்படிங்கிறதே வரும். ஆன்ம உணர்வு இருக்கும் பொழுது என்னன்னா ஈகோ அப்படிங்கிறது கரைஞ்சி விழிப்புணர்வுங்கிறது அப்பதான் ஆரம்பிக்கும். சரியா? சோ எவ்வளோ இம்பார்ட்டன்ட் ஃப்ரெண்ட்ஸ் இந்த ஆன்ம உணர்வு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டு இருப்போம். ரெண்டாவது வந்து தேர்ட் சக்கராவை வந்து ரொம்ப அடிக்கடி ரிப்பீட்டடா மாத்தா மாத்தா சொல்லிக்கிட்டே இருக்காங்க. ஸோ தேர்ட் சக்கராவோடது மட்டுமே எடுத்துக்கிறோம், அதோட இம்பார்ட்டன்ஸ் மட்டும் நம்ம பார்க்கலாம். அவங்க என்ன சொல்றாங்கன்னா தேர்ட் சக்கரா தான் மிடில் சக்கரா மாதிரி. நம்ம ஈகோங்கிறது எப்ப கரையுதோ அப்பதான் அந்த சக்கரா எப்போ ஓப்பன் ஆகுதோ அது கூட எப்ப நம்ம பேலன்ஸ்டா இருக்கிறோமோ அப்பதான் நம்மளோட எல்லா சக்கரம் ஃபர்ஸ்ட்ல இருந்து செவன் சக்கரா வரைக்கும் எல்லாத்தையும் அது நரிஷ் பண்ணும், எல்லாத்தையும் ஓப்பன் ஆக வந்து அது யூஸ் ஆகும் அப்படிங்கிறாங்க. அஹ் இப்போ வந்து ஒரு குளம்னு வச்சுக்கோங்களேன், குளத்தை எடுத்துக்கோங்க. அந்த குளத்துல வந்து நம்ம கரையில வந்து ஒரு கல்லு போடுறோம்னு வச்சுங்களேன், அதோட ரிப்பிள்ஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த சலனம் அப்படிங்கிறது கொஞ்சம் இடத்துக்கு தான் வரும். கரை கிட்ட இருக்கிற தண்ணியில நீங்க வந்து சின்ன கல்லை தூக்கி போட்டீங்கன்னா அது வந்து அந்த சலனம் அப்படிங்கிறது ரொம்ப சின்ன இடத்துக்கு மட்டும்தான் பரவும். ஆனா இந்த மிடில்ல நம்ம வந்து அந்த தேர்ட் சக்கரான்னு அதை சொல்றாங்க, அந்த மிடில்ல நம்ம போட்டோம்னா அதோட அந்த ரிப்பிள்ஸ் அப்படிங்கிறது வந்து அந்த குளம் முழுக்கவே பரவும். நம்ம அதை பார்த்துருக்கலாம். சோ தேர்ட் சக்கராங்கிறது அந்த அளவு இம்பார்ட்டன்ட். நம்ம ஆன்மீக பயணம் அப்படிங்கிறது முதல்ல பயணம் பண்ணும் பொழுது நம்ம வந்து அந்த தேர்ட் சக்கரா அதுல இருந்து ஸ்டார்ட் பண்ணணும் அப்படிங்கிறாங்க. இது எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது இந்த விஷயம். இந்த இது தேர்ட் சக்கரா வந்து அவ்வளோ இம்பார்ட்டன்ட். ஸோ இந்த தேர்ட் சக்கராவை நரிஷ் பண்றது என்ன அப்படின்னு பார்ப்போம். மகிழ்வான சிரிப்பு, இந்த சிரிப்பு மட்டும்தான், இந்த மகிழ்ச்சி, இது மட்டும்தான் இந்த தேர்ட் சக்கராவை வந்து ஆக்டிவேட் ஓப்பன் ஆக உதவும். அதாவது வயிறு குலுங்க சிரிக்கும் பொழுது என்னன்னா நம்ம சக்கராஸ் முக்கியமா அந்த தேர்ட் சக்கரா வந்து அதுல அப்படியே கரைஞ்சு அந்த ஈகோங்கிறது அதுல கரைஞ்சு போயிடும் அப்படின்னு சொல்றாங்க. சோ இதுக்கு வந்து இது சம்பந்தமா ஒரு சின்ன கதையை பார்க்கலாம். அதாவது புத்தர் வந்து அவரோட சத் சங்கத்துக்கு வராரு. ஒரு ஃப்ளவரை கையில எடுத்துட்டு வராரு. வந்துட்டு இருக்கும் பொழுது நிறைய டிசிபிள்ஸ் எல்லாம் வந்து உட்கார்ந்துருக்காங்க. புத்தரும் உட்காந்துட்டார். இந்த ஃப்ளவரை கையில இப்படி வச்சுட்டு உட்காந்துட்டே இருக்காரு. அப்ப வந்து எல்லாரும் சார் புத்தர் வந்து இப்ப ஏதாவது சொல்லுவார் நமக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறாங்க. பட் ஆனா அவர் என்னன்னா அந்த இதை மட்டும் பார்த்துட்டே உட்கார்ந்துருக்காரு. ஒரு அரை மணி நேரம் ஆயிடுச்சு, கிட்டத்தட்ட ஒரு மணி நேரமும் ஆயிடுச்சு. ஆனா அவர் எதுவுமே சொல்லல, அந்த அந்த ஃப்ளவரை மட்டும் பார்த்துக்கிட்டே இருக்காரு. அப்படி பார்த்துக்கிட்டே இருக்கும்பொழுது மகா கஷ்யப்க்கு வந்து பயங்கர சிரிப்பு வந்துருச்சு. ஏன்னா இவர் வந்து இதையே பார்த்துட்டு இருக்காரு, இவங்கெல்லாம் ரெஸ்ட்லெஸ் ஆகி கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே ரெஸ்ட்லெஸ் ஆகுறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு அவருக்கு சிரிப்பு வந்தது. மனம் விட்டு அப்படியே சிரிச்சிடுறாரு. சிரிச்ச உடனே என்ன ஆகுதுன்னா, புத்தர் வந்து அவர் கையில அந்த ஃப்ளவரை கொடுத்துடுறாரு. இது வந்து என்ன அப்படின்னு சொன்னா அது ஒரு கிஃப்ட் மாதிரி. அவருக்கு வந்து ஒரு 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 தரப்பட்ட ஒரு மா மாற்றம் ஆன்ம நிலையில அந்த பரிமாண மாற்றம் அவருக்கு ஆயிடுச்சுங்கிறத காட்டுறதுதான் அந்த சிரிப்பான். இந்த ஜென்ல வந்து சிரிப்புக்கு வந்து அதிக முக்கியத்துவம் கொடுப்பாங்க. சோ சோ வந்து சிரிப்பு, சிரிப்போட முக்கியத்துவம் நம்ம எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டு நல்லா ஜாலியா எப்பொழுதும் சிரிச்சுக்கிட்டேவும் சந்தோஷமாவும் இருக்கணும். அந்த சிரிப்பை வந்து மறைக்கிறதும் நம்ம துக்கங்கள் தான். துக்கங்களை வந்து பெருசா எடுத்துக்காம நம்ம வந்து மனம் விட்டு சிரிச்சுக்கிட்டே இருக்கும் பொழுது என்னன்னா, நம்ம கண்டிப்பா நம்மளோட ஆன்மாவின் அடுத்த லெவலுக்கு நம்ம வந்து பரிமாண மாற்றம் ஆகுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க மாதா. ரெண்டாவது வந்து நம்ம வந்து நம்ம நினைச்சதை நடத்தணும் அப்படின்னா எது முக்கியம், அதோட சீக்ரெட்டையும் மாதா சொல்றாங்க. அதை நம்ம பார்த்துக்கலாம். அதாவது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நினைச்சது நடக்கணும்னா நம்ம வந்து இப்ப வந்து பாசிட்டிவ் திங்கிங் அப்படி இப்படின்னு சொல்றோம். ஆனா அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நினைச்சது நடக்கணும்னா நீங்க வந்து ஒரு மாதிரி மகிழ்ச்சியா இருங்க. மகிழ்ச்சியா இருக்கும் பொழுது சாதாரணமாவே நீங்க நினைச்சது நீங்க நினைக்கிறத விட சீக்கிரமாவே நடந்துரும்னு. அதுக்கு முக்கியம். அப்ப வந்து நம்ம நம்ம கேட்கலாம் இல்லையா, நம்ம பாசிட்டிவ் இவ்வளவு துன்பம் துயரமா இருக்கும்போது நம்ம எப்படி சிரிச்சுக்கிட்டு இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நம்மளோட பாஸ்ட வந்து நம்ம எப்பயுமே நன்றி உணர்வோட பார்க்க பழகிக்கணும். ஈவன் அது வந்து க கஷ்டத்தை நம்ம தாங்கியிருக்கோம் அப்படிங்கும்போது நமக்குள்ள இருக்கிற அந்த குழந்தை இல்லையா, அது வந்து ரொம்ப கஷ்டப்படும். இன்னர் சைல்டு அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்படும். அதனால அதை ஹீல் பண்றதுல நம்ம எனர்ஜி இது பண்ணணும், அதை பார்த்து சிரிக்கணும். நம்ம வந்து இந்த விஷயத்தெல்லாம் தாண்டி வந்திருக்கோமே அப்படின்னு சொல்லிட்டு நமக்குள்ள நாம வந்து அதை பத்தி நினைக்கும் பொழுது என்னன்னா நமக்குள்ள நிறைய மாற்றங்கள் வரும். அந்த நன்றி உணர்வு, நம்ம இத்தனை விஷயம் கத்திருக்கோம், இதை தாண்டி வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லும்போது நமக்கு வந்து ஒரு நன்றி உணர்வு அப்படிங்கிறது கண்டிப்பா வரும். சோ இப்படிதான் நம்ம பாஸ்ட நம்ம டீல் பண்ணோம். நன்றி உணர்வுடன் டீல் பண்ணும் பொழுது அந்த பாஸ்ட் வந்து நமக்கு சந்தோஷத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அது மாதிரி ஃபியூச்சரை பத்தி நினைக்கும் பொழுது பூரா பூரண சரணாகதி அப்படின்னு தான் சொல்றாங்க. முழுமையா நம்ம வந்து அஹ் நடக்கிறது எல்லாமே நல்லா நடக்குமோ இல்ல எப்படி நடந்தாலும் அது அவன் செயல் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு பிரசன்டா நம்ம முழுமையா இருக்கும் பொழுது என்ன என்னன்னா நல்ல விஷயங்கள் நமக்கு நடந்துகிட்டே இருக்கும். நம்ம பூர்ண எப்பொழுதுமே நம்ம ஒரு ஸ்கேர்சிட்டி மைண்டோட இருக்கும் பொழுது என்னன்னா நம்ம நினைச்சது கண்டிப்பா நடக்கிறது ரொம்ப டிலே ஆகும், இல்ல நடக்காது. பட் நம்மளே இந்த மகிழ்ச்சியோடையும் பூர்ணத்துவத்தோடையும் இருக்கும் பொழுது நிறைய மகிழ்ச்சியும் நம்மளோட நமக்கு நடக்கிறது எல்லாமே நல்லதாவே நடக்கும். சோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எல்லாம் புரிஞ்சுக்கணும். நம்ம வந்து ஆதி மகிழ்ச்சியை பத்தி பார்த்தோம், மகிழ்ச்சியான சிரிப்பை பத்தி பார்த்தோம், தேர்ட் சக்கராவோட இம்பார்ட்டன்ஸை பத்தி பார்த்தோம். நம்ம நினைக்கிறது எல்லாமே எப்படி நடத்திக்கிறது, அதுக்கு நம்ம ஆட்டிடியூட் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதையும் நம்ம கவனிச்சிட்டோம். சரியா? இது எல்லாமே நமக்கு வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டான மெசேஜ். இது ஃபுல்லாவே நிறைய மெசேஜஸ் வந்து அப்படியே இம்பார்ட்டண்டா நமக்குள்ள குவிஞ்சு கிடக்கு. இதுல முக்கியமானது நம்ம பார்த்துட்டோம். இப்ப வந்து பெண்மை அப்படிங்கிறது த்ரீ ஸ்டேஜஸ். நம்ம பெண்களுக்கு எல்லாமே த்ரீ ஸ்டேஜஸ் இருக்கு இல்லையா? கன்னி பருவம், தாய்மை பருவம், முதிர் பருவம். இப்ப வந்து கன்னி பருவத்துல என்னன்னா பெண்கள் வந்து அதாவது உணர்வு பூர்வமா இருப்பாங்க. இந்த இந்த டைம்ல என்னன்னா அவங்கள சரியா கையாளணும். நம்ம ஆஸ் எ மதரா சரி, ஆஸ் எ ஃப்ரெண்டா சரி, ஆஸ் எ டீச்சர், எல்லாரும் நம்ம எல் நம்மளை சுத்தி இருக்கிற பெண்கள் எல்லா நம்ம எல்லாருக்குமே அந்த பொறுப்பு இருக்கு. பெண்களை வந்து நம்ம ரொம்ப அழகா கையாளணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிறேன். நம்ம வந்து இதை வந்து அந்த பெண்கள் வந்து ஓவர் டூ பண்ணிட்டாங்கன்னு வச்சுங்களேன், அது பாலுணர்வு அட்ராக்ஷன் மாதிரி அது மாறி போயிடும். அதனால இந்த நேரத்துல அம்மா இல்ல கூட இருக்கிற பெண்கள் எல்லாம் வந்து வரையுறை பைண்ட் பவுண்டரியை பத்தி கத்து கொடுக்கணும். கட்டுப்பாடு எது நல்லது அப்படிங்கிறத லேசா சொல்லணும். ஆனா இதுக்கு அர்த்தம் வந்து நம்ம வந்து ஜட்ஜ்மெண்ட் பண்ணிக்கிட்டே போறோம், ஒருத்தவங்களை ஜட்ஜ்மெண்ட் பண்ணணும்னு அவசியமே இல்லை. பட் ஆனா கொஞ்சம் கட்டுப்பாடு, கொஞ்சம் வந்து அந்த ஒரு பவுண்டரிஸ் இதெல்லாம் வந்து ஒரு தாய் வந்து கத்து கொடுத்தாங்கன்னா ரொம்ப அழகா அந்த பருவம் வந்து கழியும். இந்த பருவம் தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஒரு பெண்ணின் வாழ்க்கையில. அந்த பருவத்துல அவ சந்தோஷமாவும் ஒரு சுதந்திரமாவும் ஒரு வரையறையோடையும் பவுண்டரிஸோடையும் இருக்கும் பொழுது என்னன்னா அவளோட சக்தி அப்படிங்கிறது நிறைய அதிகரிக்கும். சோ நம்ம எல்லாருக்கும் அந்த பொறுப்பு இருக்கு. நம்ம சுற்றி உள்ள பெண்களையும் நம் பெண்களையும் நம்ம எப்படி வச்சுக்கணும் அப்படிங்கிறத நம்ம பாத்துக்கணும். அவ மிகப்பெரிய சக்தி அப்படிங்கிறத நம்ம எப்பயுமே மனசுல வச்சுக்கணும். அடுத்த சந்ததியினருக்கெல்லாம் அவங்கதான் வந்து எல்லாரையும் கைட் பண்ண போறாங்க. அந்த பொறுப்புணர்வோட நம்ம எல்லாருமே நடந்துக்கணும். இது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டா எனக்கு தோணுது ஃப்ரெண்ட்ஸ். அது மாதிரி இது நல்லா நடந்தாலே அவங்க வந்து ஒரு நல்ல தாயா இருப்பா. இது நல்லா நடந்தாலே ஒரு நல்ல தாயா, நல்ல மனைவியா தன் பொறுப்புகள் எல்லாம் ரொம்ப அழகா செஞ்சுட்டு இருப்பா. இதுக்கு அடுத்த பருவம் என்ன அப்படின்னு சொன்னா முதுமை பருவம். முதுமை பருவம் அப்படிங்கிறது கூட இது ரெண்டுமே நல்லா நடந்தாலே அவங்க முதுமையில வந்து நல்ல தெளிவு, ஞானம் இதெல்லாம் பெற்று அவங்க ரொம்ப நல்லாவே இருப்பாங்க. சோ இந்த மூன்று ஸ்டேஜஸ் பெண்களாகிய நாம் அந்த மூன்று ஸ்டேஜஸையுமே கொண்டாடணும். பெண் தன்மை, பெண் தன்மைங்கிறது நம்ம நம்ம எல்லாரும் என்னன்னா அந்த தன்மையை வந்து கொண்டாடணும். ஐயோ நம்ம வயசாயிடுச்சு, இல்ல நம்ம தாய எதுக்குமே அழுத்துக்காம ஒவ்வொரு விஷயத்தையும் சந்தோஷமாவும் சிறப்பாவும் செஞ்சுட்டே இருக்கணும். அதாவது ஆறாயிரத்தி ஐநூறு வருஷங்களுக்கு முன்னாடி என்னன்னா பெண்களில் வழி வழி நடத்தல தான் இந்த சமூகம் வந்து இருந்துகிட்டே இருந்தது. சரியா? அப்ப அப்ப வந்து பெண்கள் வந்து நிறைய வந்து எஜுகேஷன், ஞானம் அடையறதுக்கு அவங்களுக்கு நிறைய வாய்ப்புகள், அதுக்கெல்லாம் என்கரேஜ் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. அது மாதிரி ஆண்களுக்கும் வந்து அவங்க சரியான மரியாதை கொடுத்தாங்க, நிறைய மரியாதை. அவங்க அவங்கதான் பாதுகாப்பு பாதுகாப்பு அப்படிங்கறத அவங்கதான் கொடுத்துட்டு இருந்தாங்க. அதனால அவங்களுக்கு அந்த அவங்கதான் வந்து பெண்களுக்கு ஆதரவாகவும் இருந்தாங்க. சோ ஆதரவு, பாதுகாப்பு அப்படின்னு அவங்க கொடுக்கறத வந்து பெண்களும் கௌரவிச்சாங்க. சோ ஒருத்தர் ஒருத்தர் வந்து ரொம்ப மேலோங்கி ஒரு ஒற்றுமை வந்து இருந்துகிட்டே இருந்தது. பெண்களை வந்து அவங்களோட கருத்துக்கு வந்து நிறைய மதிப்பு கொடுத்தாங்க எல்லாருமே. அந்த பெண் சமூகத்துல, பெண் வழிநடத்துதல்ல இருந்த சமூகத்துல பெண்களுக்கு வந்து அதிகமான ஆஹ் என்ன சொல்றது மதிப்பு, அவங்க கருத்து ஒண்ணு சொன்னா அதுக்கு கண்டிப்பா மதிப்பு கொடுத்தாங்க. அதே மாதிரி அவங்கள யாருமே தவறா நடத்தல. இது எல்லாமே என்ன ஆச்சுன்னா பெண்ணோட வழி நடத்துதல் அப்படிங்கும்போது அதுல வந்து ஒற்றுமை தான் இருக்கும், ஒற்றுமை இருக்கும். அதுல மகிழ்வு, ஆன்ம உணர்வு, மகிழ்ச்சி, அன்பு எல்லாமே மேலோங்கி இருக்கும். பிறரை ஈக்குவலா ட்ரீட் பண்றது அப்படிங்கிறதும் நிறைய இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் அந்த காலத்துல நடந்தது. இப்ப வந்து இந்த இந்த மென்சுரேஷன் அந்த டைம்ல வந்து அவங்க வந்து மிக சு சுதந்திரமா நிறைய வேலை பளு இது எதுவுமே இல்லாம மிக சுதந்திரமா அந்த இயற்கையோட இயற்கையா ஒன்றி இருந்தாங்க. அந்த ஸ்டார் பீயிங்ஸோடையும் அதர் கிரக வாசிகளோடையும் நல்லா பேசி அவங்க கம்யூனிகேட் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த மாயன் டெம்பிள் இதெல்லாம் வந்து அந்த சமயத்துல தோன்ற தோன்ற தோன்றுனதுதான். சோ நாம எல்லாரும் இந்த பெண் சக்தியை வந்து அந் இந்த மாதிரிதான் இருந்துட்டு இருந்தாங்க. ஆனா அதுக்கப்புறம் வந்து ஆணாதிக்க சமூகம் வந்து அதை சரியா புரிஞ்சுக்காம அஹ் பெண் பெண்மையுமே அப்படி அதுக்கு தகுந்த மாதிரி மாறிட்டாங்க. முதல்ல உள்ள பெண்மை இல்லை. நம்ம வந்து என்னன்னா இதை நல்லா நம்ம தெரிஞ்சுக்கிட்டு நம்ம வந்து பெண்களுக்கு வந்து நல்ல ஒரு தெய்வீக சமுதாயத்தை நம்ம தான் உருவாக்கணும். இப்ப யுக மாற்றம் காரணமா என்னன்னா திரும்பவும் அதே six thousand five hundred years முன்னாடி வந்தது இப்பயும் திரும்பவும் வருது. இந்த உலகம் வந்து பெண்மையின் இதுல நிறைய பெண் கடவுள்கள், தேவதைகள் இவங்க எல்லாரும் இணைந்து இந்த மாற்றத்துக்கு உதவி செய்யறாங்க. நாம எல்லாரும் இந்த பெண் சக்தியை வந்து ஒளிரச் செய்யற நேரம் இது. இந்த நேரத்துல நமக்குள்ள இருக்கிற பெண்மை, பெண்மைன்னா என்ன? ஆதரவு, கனிவு, ஒற்றுமை, இது எல்லாத்தையும் நம்ம ஜாஸ்தி எடுத்துட்டு வந்து இத வந்து நம்ம செயல்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இதுல வந்து இந்த ஞானத்துல என்னன்னா, நம்ம வந்து ஆஹ் எல்லாரும் ஒத்துமையா இருக்கணும், எல் எல்லாரையும் கௌரவிக்கணும் அப்படிங்கிறத நம்ம உணர்ந்துக்கலாம். ஆதி மகிழ்ச்சி, ஆன்ம உணர்வு, சந்தோஷம், சிரிப்பு, இதெல்லாம் வந்து சுய மேம்பாடு அடைந்த பெண்களின் பாதையில நம்ம போய் ஆன்ம வளர்ச்சி பெறுவோம். வாய்ப்பளித்த முனைவர் கோமதி அவர்களுக்கும் ஒத்துழைத்த Global Buddha டீமுக்கும் என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். பொறுமையா கேட்ட உங்களுக்கும் thank you, thank you so much.